வணக்கம் வளம். இந்த உலகத்திலேயே தான் பேசக்கூடிய பேச்ச தானே வெக்கமே இல்லாம மாத்தி பேசக்கூடிய ஒரு கேடுகெட்ட ஜென்மம் ஒன்று இருக்குன்னா அது சைமன் செபஸ்டி மட்டும்தான்.
சரியா படிப்பு வரல, என்ன வாத்தியாரே சொல்றாப்ல, நீ எல்லாம் ஆடு மாடு மேய்க்கத்தான் லாய்க்கணும், அம்பிட்டு கேவலமா போச்சு உனக்கு என்ன? இவெல்லாம் விவசாயம் பண்ணுவா, இவெல்லாம் ஐயோ பெரியார் மட்டும் வரலைன்னா நல்லா விவசாயம் பார்த்திருப்பேன், நல்ல வேலை அந்த ஆள் வராமலே இருந்திருந்தா பல பேர் விவசாயம் பார்த்திருப்பான் இருக்கு. இவன் சொல்றது பெரியார் மட்டும் இல்லை நல்லா விவசாயம் இருந்திருப்பேன் அப்படின்னு. அப்புறம் வீட்டுல போய் என்ன திம்ப? மண்ணள்ளி திம்பியா? உங்களுக்கு கேவலமா போச்சு. என்ன வேளாண்மை செய்யறது? வேளாண்மை என்பது ஒரு வாழ்வியல், அதுபோல அரசியல் என்பதும் ஒரு வாழ்வியல், அறிவியல் புவியியல் போல அது ஒரு வாழ்வியல். வரிசையில் நின்று 1500க்கு வாக்கை விற்கிற சந்தை இல்லை.
ஏன் இந்த இவர் இந்த ஆள் படத்தை இவருக்கு எங்களுக்கு என்ன இருக்குது? எங்க அண்ணன் கூட அவரை பார்த்துருக்கலாம், நான் பார்த்ததே கிடையாது. எனக்கு அவருக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? யாரு? ஏன் சீமான்னு ஒருத்தன் ராமநாதபுரத்துல ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு தெரியாம படிச்சுட்டு திரைப்படத்துல இயக்குனர் ஆகியிருக்கான்னா அதுக்கு ஒரே ஆள் தான் காரணம், இந்த ஆள். அந்த நன்றி கடனுக்காக சாகும் வரை, உயிர் உள்ள வரை அவர் என்ன பணியை செய்தாரோ அந்த பணியை செய்து சாகிறது முடிவெடுத்திருக்காங்க. ஒரு குழந்தை கூட, ஒரு அம்மா, அந்த அம்மா கூட எந்திரிச்சு தாத்தாங்கிறாங்க. எனக்கே தாத்தா, அவங்களுக்கு அந்த பிள்ளைக்கு வந்து முப்பாட்டேன், என்னுடைய ஐயாவன், என்னுடைய தாத்தன், நான் அவனுக்கு பேரன். ஈவிகே இளங்கோவனும் பேரன் வருவான். நான் கொள்கை பேரன், நான் கொள்கை பேரன், நான் தான் நிஜம். எங்க ஐயா இருந்தா யார் உன் பேரன்னா என்னை தான் சொல்லுவார், அவரை சொல்ல மாட்டார். ஏன் இவரை
ஒரு சாதாரண மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு நிலைப்பாடுல முன்னாடி ஒரு கருத்தை கொண்டிருந்து பின்னாடி அந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி தனது கருத்துக்களை மாற்றிக்கொள்வது என்பது சாதாரணமான ஒரு விஷயம். ஆனா ஒரு அரசியல் தலைவர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் முதல்ல உருவாகும் போது ஒரு அரசியல் கருத்துக்களை எடுத்துக்கிட்டு வந்துட்டு பிறகு அந்த கருத்துக்களால் மட்டுமே தனது வாழ்வையும் வயிற்றையும் நிரப்பிக்கொண்டு சுகபோகமான வாழ்க்கைக்கு மாறியதுக்கு பிறகு அந்த கருத்துக்களை எதிர்ப்பவர்கள் மூலமாக இன்னும் அதிகமாக பணம் கிடைக்கின்றது, வசதி வாய்ப்புகள் இன்னும் அதிகமாக கிடைக்கிறது, இன்னும் காட்டி கொடுப்பதின் மூலமாக இன்னும் சுகபோகமான வாழ்க்கையை வாழ்வதற்கான வாய்ப்பு கிடைக்கின்றது என்கிற காரணத்துக்காக நீ அந்த காலகட்டத்தில் பேசக்கூடிய அந்த அரும்பெரும் தலைவர்களையே மாத்தி பேசு, அதுக்கு நான் காசு தரேன்னு சொன்ன உடனே யாராவது ஒருத்தர், சுய நினைவு இருக்கக்கூடிய யாராவது ஒருத்தர் அந்த காரியத்தை செய்வாங்களா? இதுதான் இங்க இருக்கக்கூடிய அடிப்படையான விஷயம். அதாவது ஒரு கட்சியில இருந்து மாற்று கட்சிக்கு போறவங்க போனதுக்கு பிறகு கொஞ்ச நாளைக்கு அவங்களுக்கு கூச்ச உணர்வு இருக்கும். என்னடா எந்த கட்சியை நம்ம அதிகபட்சமா சத்தம் போட்டோமோ அந்த கட்சியில போய் ஜாயின் பண்ணிக்கமேன்னு சொல்லிட்டு அந்த கூச்ச உணர்வுக்கு பிறகு அவர்களுடைய பேச்சை நீங்க கவனிச்சு பாருங்க. ஏற்கனவே இருக்கக்கூடிய கட்சியில இருந்த தலைவர்களுடைய பேச்சை வந்து அதிகபட்சமா விமர்சனம் பண்ண மாட்டாங்க. அங்க இருக்கக்கூடிய அரசியல் தற்கால நிர்வாகத்தை அந்த அந்த இடத்துல இருக்கக்கூடிய நடப்பு நிகழ்ச்சியில மட்டும்தான் அதிகபட்சம் விமர்சனம் பண்ணுவாங்களே தவிர, ஆரம்ப காலகட்டத்தில் நாம் இருந்திருக்கக்கூடிய தலைமையேற்றக்கூடிய தலைவரை பற்றி அதிகபட்சமாக கருத்துக்களை ரொம்ப கடுமையாக வைக்கவே மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்குன்னு மனசாட்சின்னு ஒண்ணு உறுத்தத்தான் செய்யும். ஆனா பெரியாரால் நான் வாழ்ந்தேன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வாயி அதெல்லாம் கேட்க சகிக்கவே முடியாத ஒரு வாய். அந்த அளவுக்கு கொடுமையாக அவன் பேசியிருக்கக்கூடிய பேச்ச எல்லாரும் யாராக இருந்தாலும் நம்பக்கூடிய அளவுக்கு அவன் பேசின அந்த பேச்சு ஒரு காலகட்டத்துக்கு பிறகு எவ்வளவு மட்ட ரகமா தன்னுடைய கேடுகட்ட ரெண்டாம் கட்ட, அதாவது சோத்தை மட்டுமே தின்னவே மாட்டேன் அப்படிங்கிற கங்கணம் கட்டி கொண்டு பேசக்கூடிய ஒரு கேடுகட்ட பொறுக்கியோட பேச்சு எப்படி இருக்குமோ அந்த லெவல்ல அவனுடைய பேச்சு நாலாம் தரத்துக்கு கீழே இறங்கி வந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில அத இன்னைக்கு இதை வந்து பொதுமக்கள் முன்னிலையில நீ இப்படி எல்லாம் பேசுனியேடா, இப்ப வந்துட்டு இவ்வளவு கேவலமா நீ பேசுறியே அப்படின்னு கேட்டா கூச்சமே இல்லாமல் அதற்கும் விளக்கம் வியாக்கியானம் கொடுக்கக்கூடிய கேடுகெட்ட பொறுக்கித்தனமான அந்த பதில் இருக்கு பாருங்க, அதுதான் இருக்கிறதே கொடுமையானது. இவன் சொல்றான், நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம், அந்த காலகட்டத்துல அவன் ஏற்றுக்கொண்டிருந்த தலைவர் இருக்கார் பாத்தீங்களா, அந்த தலைவர்ல இருந்து மாற்றம் அடைஞ்சு இவன் கொள்கைக்கு வந்திருக்கான் பாத்தீங்களா, இது ஒரு தற்காலிகமா நடந்ததே கிடையாது. இவன் ஆரம்பத்துல இருந்து உள்ள வந்து வரும்போது இவன் முன் தயாரிப்போட தான் வந்திருக்காங்கிறதுக்கான பேச்சு தான் இப்ப நமக்கு நம்ம தெளிவா தெரியுது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இவன் இங்க இருக்கக்கூடிய மக்களை ஆடு மாடு மேய்க்க நீ போகலாம் அப்படிங்கிற வார்த்தைய சனாதனம் அன்னைக்கே சொல்லியிருக்கு. ஜாதியின் அடிப்படையில தான் நீ வந்துகிட்டு தொழிலை செய்ய வேண்டும். குலக்கல்வி திட்டம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பார்ப்பனியம் எப்படி ராஜாஜி வழியா உள்ள நுழைக்க வந்து துண்டக்கானா துணியக்கானான் ராஜாஜி ஓடி ஒளிந்த கதை நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். அன்னைக்கு காங்கிரஸை ஒழித்து இன்னைக்கு பொன் விழா கொண்டாடி இருக்கக்கூடிய திராவிட மாடலுடைய அரசு தந்தை பெரியார் தான் அதற்கு மூல காரணம். அந்த குலக்கல்வியை எந்த வகையிலாவது உள்ள திணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ இந்த மோடி கவர்மெண்ட் வந்துகிட்டு என்னென்ன மாய்மால வித்து வேலை வித்து சித்து வேலையெல்லாம் பண்ணி பார்க்கும் போது அதற்கு ஒரு புது பெயிண்டை தமிழ் பெயிண்ட் அடிச்சுட்டு வந்து இந்த சங்கியை இந்த தமிழ் சங்கியை விட்டுக்கிட்டு இவன் அதுக்கு ஒரு ஆடு மாடு மேய்ப்பதன் மூலமாக, வேளாண்மை செய்வதன் மூலமாக, பனை ஏறுவதன் மூலமாக நாம என்ன சொல்றோம்னா, என்னமோ நாம தான் வந்துகிட்டு அந்த விவசாய பணிகளுக்கு எதிரானவர்கள் மாதிரியும், இவன் வந்து இயற்கை விவசாயம் நம்மாழ்வார் அவர் இவருன்னு சொல்லி கொண்டுட்டு வந்து இவன் என்ன கற்பிக்க வர்றான் அப்படிங்கிறத ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். பார்ப்பான் ஒரு பொழுதும் இங்கே விவசாயம் செய்ய வேண்டும் அப்படிங்கிற நிலைப்பாடை அவன் எடுக்கவே மாட்டானாமா. பார்ப்பான் சொகுசா உட்காந்துட்டு மணி அடிச்சுக்கிட்டு இருப்பான். பாலும் வெண்ணையும் நெய்யும் நல்லா சாப்பிட்டு நல்லா தன் தொப்பையை பெருக்கிக்கிட்டு இருப்பான். இது இல்லாம பார்ப்பான் படிச்சு படிச்சு மேல இருக்கக்கூடிய ஆல் ஓவர் போஸ்டிங்குமே எடுத்து அபகரிச்சுக்குவான். கீழே இருக்கக்கூடிய 97% இருக்கக்கூடிய பார்ப்பனர் அல்லாத மக்கள் இருக்காங்க பார்த்தீங்கல்ல, அந்தந்த நாட்டுல அந்தந்த மாநிலத்துல பிறந்திருக்கக்கூடிய பூர்வீக குடி திராவிட மக்கள் வந்து என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, இவனுக்கு அடியாள் வேலை தொண்டு செய்யக்கூடிய, அவனுக்கு தேவையான அனைத்தையும் தொண்டு செய்யக்கூடிய அளவுக்கு உற்பத்தியை பெருக்கி கொடுக்கணுமா, அவன் சுகபோகமா வாழ்வானா. இதுதான் மனு தர்மத்துல எழுதி வச்சிருக்கக்கூடிய ஒரு மகா மட்டமான ஒரு சிஸ்டம். நீ இப்படித்தாண்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லி கட்டளையாக எழுதி வச்சிருக்கக்கூடிய புத்தகத்தை எடுத்துக்கிட்டு வந்து தூசு தட்டி இங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்துகிட்டு கல்வியை படிச்சுட்டா இங்க எவன் இது பண்ண போறான், இங்க அவன் விவசாயம் என்பது வாழ்வியல் தத்துவம், விவசாயம் என்பது ஒரு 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 நடைமுறை. என்ன என்ன பேச முடியுமோ எல்லாம் பேசுறான். நாம தெரியாம தான் கேட்கிறோம். விவசாயம் இங்க யார், அதாவது ஒரு கண்ணை நமது விரலை வைத்தே நம்மளை கண்ணுல குத்தக்கூடிய வேலையை ரொம்ப தெளிவா செய்வான். இங்க விவசாயத்தை எதிர்ப்பவர்கள் யார்? உலகத்துல யாராவது ஒருத்தர் விவசாயத்தை முதல்ல எதிர்ப்பாங்களா? கேடுகட்ட பொறுக்கி மட்டும்தான் இந்த மாதிரி பேசுவான். இங்க இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் விவசாயத்தை வந்து யாருமே எதிர்க்க மாட்டாங்க. ஆனால் இங்க இருக்கக்கூடிய விவசாய முறை யாரின் அடிப்படையில, எதன் அடிப்படையில நிர்வாகம் செய்யப்பட்டிருக்குன்னு கேட்டீங்கன்னா ஜாதியின் அடிப்படையில. பார்ப்பான் வந்து உழுவதையும் மனு தர்மம் என்ன சொல்லிருக்கான்னா, பார்ப்பான் உழக்கூடாது, கலப்பையை பிடித்து உழுவது குற்றம்னு சொல்லி வச்சிருக்க. ஆனா மத்தவன் ஃபுல்லா என்ன பண்ணணும், உழணும், அறுக்கணும், எல்லாத்தையும் கொண்டு போய் பார்ப்பான்ட்ட கொடுக்கணும். அவன் தீட்டு கழிச்சு அதை பொருளை எடுத்துட்டு போய் ஓசியில வச்சுக்குவான். அப்படின்னா இது எப்படி இருக்கும்? அப்போ உழுபவனுக்கு கல்வி அறிவு கொடுக்க கூடாது, சூத்திரனுக்கு எதை கொடுத்தாலும் கல்வியை கொடுக்காதே அப்படிங்குது. அப்போ அவன் கூலி வேலையும் விவசாயமும் செய்து செய்து கூலி பட்டாளமாக மாறுவான். இன்னைக்கு விவசாயம், அன்னைக்கு இருக்கக்கூடிய விவசாயம் வந்துட்டு ஏறு பூட்டி காளமாட்டை விட்டு ஓட்டிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு ஓட்டிட்டு இருக்காங்களா? எவ்வளவு இயந்திரமயமாக மாறிவிட்டது. விவசாயம்ங்கிறது வந்து மெஷினரிஸ் டிபார்ட்மெண்டா மாறணுங்கிறது தான் இங்க நம்ம அறிவியல் பூர்வமாக மாற வேண்டும். நார்வே, கனடா, மற்ற நாடுகள்ல ஃபுல்லா விவசாயம் பண்றாங்க. சைனா மிகப்பெரிய நாடுகள், உலக நாடுகள் ஃபுல்லா அங்க கல்வி அறிவு இல்லாம ஜாதியின் அடிப்படையில உட்காந்துக்கிட்டா விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. அங்க மிஷின் தான், அத்தனையும் மிஷின் தான். அந்த அளவிற்கு அங்க இருக்கக்கூடிய நாடுகளின் கட்டமைப்பு விவசாயத்துக்கு தனியாக 60% மானியத்தை ஒதுக்குது. அதுல பார்ப்பான், பறையன், பள்ளன், யாரு எவரு அப்படி மனிதர்கள் அனைவருமே அங்க விவசாயம் பண்றாங்க. விவசாயம் பண்ணக்கூடிய அனைவருமே படிச்சவன். நல்லா தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, அவன் இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட்டுக்கு போறதுக்கு விரும்புறதுக்கு எந்த அளவுக்கு அவனுக்கு விருப்பத்துக்கு வாய்ப்பு இருக்கோ அதே அளவிற்கான வாய்ப்பு அங்க விவசாயத்துறைகள் இருக்கு. ஏன்னா ஒருத்தன் போய் உட்காந்துட்டு உழுதுட்டும் அறுந்துட்டு வரக்கூடிய அளவிற்கான வேலை அங்க இருக்காது. அவன் பண்ணக்கூடியது 1000 ஏக்கர், 2000 ஏக்கர், 3000 ஏக்கர். அதுல இது பண்ணக்கூடிய அந்த விவசாய பொருட்கள் எல்லாம் ஒரு பொருளை கூட அவன் வீண் விரயம் பண்ண மாட்டான். உற்பத்தி நாசம் என்பது அங்க கிடையாது. ஆனா இங்க வாய்கிலியா வக்கணம் பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த கேடுகட்ட அடிமையும், இந்த அடிமையை அடிமை வேலை வாங்கக்கூடிய பண்ணை முதலாளியா இருக்கக்கூடிய அந்த பிஜேபியும் இங்க இருக்கக்கூடிய விவசாயத்துடைய உற்பத்தி எந்த அளவுக்கு நாசமாக போய் கொண்டிருக்கிறது. ஒரு வெள்ளிக்கிழமை வந்துச்சுன்னா இங்க வாரத்துல இருக்கக்கூடிய அத்தனை பேர் இந்துக்களையும் ஒன்று கூடுங்கிற அவன் என்ன சொல் டிஸ்ட்ரிக்ட் கழிப்பதற்கு அவ்வளவு பெரிய பூசணிக்காயை கொண்டுட்டு போய் நடு ரோட்ல வச்சுட்டு வந்துடுறான், உடச்சிட்டு வந்துடுறான். அதன் மூலமா எவ்வளவு ஆக்சிடென்ட் ஆகுது. அந்த வெள்ளை பூசணியின் மூலமாக இருக்கக்கூடிய அவ்வளவு சத்து வீண் விரயமாக போய் சேருது. இது இல்லாம தேங்காய் உற்பத்தி எவ்வளவு நாசமா மூட நம்பிக்கைக்கு பயன்படுத்தப்படுது. அது அனைத்துமே உணவுப் பொருள். பார்ப்பான் நெய்யை கொண்டுட்டு வந்து தீயில ஊத்துறான். நெய்யை கொண்டுட்டு மிகப்பெரிய ஒரு உணவுலேயே மிக தரமான சிறந்த பொருள் வந்து நெய். அதை கொண்டுட்டு போய் தீயில போடுறான். உற்பத்தியை கொண்டு போய் நாசம் பண்ணக்கூடிய கேடுகால வேலையை வந்துட்டு பார்ப்பான் செய்யறான்னா அதை பத்தி இவன் பேச மாட்டான். பள்ளிக்கூடத்துக்கு போன்னு சொன்ன உடனே இவனுக்கு அறுத்து கட்டிக்கிட்டு வருது. இவன் வந்துகிட்டு என்ன சொல்றான்னா, ஆடு மாடு மேய்க்கிறவனுக்கு நான் கவர்மெண்ட் வேலை கொடுப்பேன்னு சொன்னா இது என்ன அடிப்படையில இவன் வந்துகிட்டு ஆடு மாடு மேய்க்கிறவனுக்கு கவர்மெண்ட் வேலை கொடுப்பேங்கிற ஒரு விஷயம் சொல்லணும்ல. இங்க வந்துட்டு என்னுடைய நான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒடிஷால வந்துகிட்டு 50,000 பேர் லட்சம் பேர் கூட்டுனாங்கன்னா ஒருத்தன் குசு விட்டது கூட அவங்க யாருக்குமே கேட்கலையா, அந்த அளவுக்கு டீப் சைலண்டா இருக்கான். கேடுகட்ட எச்ச பொறுக்கி மாதிரி இவன் பேசிட்டு இருக்கக்கூடிய பேசும்போதே ஒருத்தன் வந்து இவனுக்கு அடிச்சு குதிரை வந்துட்டான். போட்டோ எடுக்க வந்திருக்கக்கூடிய யோக்கியதையில இவன் எல்லாம் வந்து பேசப்படுறான். ஜாம்பி அப்படிங்கிறதுக்கு என்ன தெரியுமா அர்த்தம்? பைத்தியம், வெறி பிடிச்ச பைத்தியத்துக்கு பேர் தான் ஜாம்பி. அப்படி ஒவ்வொரு ஜாம்பியை உருவாக்கி வச்சுக்கிட்டு இவன் இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு கட்டுப்பாடை பத்தி பேசிக்கிட்டு இருக்கான். கட்டுப்பாடு அப்படிங்கிறத நீ பாத்திருக்கியா முதல்ல? கட்டுப்பாடுனா திராவிடர் இயக்க கூட்டத்துல வந்து பாரு. நீ புறம்போக்கும் மொள மாதிரித்தனமா பேசாத. நீ சோறு தின்ற வாயே கிடையாது. 1944 திராவிடர் கழகத்தை தந்தை பெரியார் கூட்டின நாளில் இருந்து இன்னைக்கு வரைக்கும் திருச்சியில நடந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய மாநாடு வரைக்கும் கட்டுப்பாடு, அங்க ஆண்கள் பெண்கள் அனைவரும் ஒன்றாகத்தான் இருப்பாங்க. ஒரு அசம்பாவிதம் வந்திருக்கா? காவல்துறையில இருக்கக்கூடிய போலீசுகள் எல்லாம் அமைதியா அங்க நிம்மதியா உட்காந்துருப்பாங்க. அந்த அளவுக்கு தான் அங்க வந்துட்டு சட்டம், அங்க ஒரு தனி மனிதனுக்கு அவ்வளவு கட்டுப்பாடு இருக்கும். என்னடானா நீ வந்து உட்காந்துக்கிட்டு என்னமோ நான் வந்து பெரிய கூட்டத்தை கூட்டி வச்சிருக்கேன், எல்லாரும் அவ்வளவு கட்டுப்பாடா. கேடுகட்ட எச்ச பொறுக்கித்தனத்தின் வெளிப்பாடு என்ன தெரியுமா? நீ ஒரு ரேப்பு கேஸ்ல மாட்டிக்கிட்டு இன்னைக்கு வரைக்கும் கோர்ட்டுக்கு ஜெயிலுக்கும் பெயிலுக்கும் அலைஞ்சிட்டு இருக்கக்கூடிய நாலாம் தர கேடி நீ. உன்னுடைய கட்சியில எவ்வளவு லிஸ்ட் போட்டோம்னா எங்க வந்து நிக்க தெரியுமா? இந்த சாட்டை மாமா பைய பேசிருக்கக்கூடிய பேச்செல்லாம் நீ கேட்டிருக்கியா? நீ பேமெண்ட் எந்த அளவுக்கு பேமெண்ட் வாங்கியிருக்கீங்க விஷயம் அக்கா தங்கச்சியா வெளியே பழகிக்குவோம், உள்ள மறைமுகமா நம்ம என்ன வேணாலும் இருந்துக்கலாம். எவ்வளவு ஆடியோக்கள் வீடியோக்கள் வந்திருக்குது. நீ என்னடா கட்டுப்பாடையும் ஒழுக்கத்தையும் பத்தி இங்க வந்துட்டு இருக்கிற காது குசாம இங்க வந்து விட்டுக்கிட்டு இருக்கிற. இருக்கிறதுலயே ஒன்னா நம்பர் கேடியும் பேடியும் யாருன்னு கேட்ட, தமிழ்நாட்டை பிடிச்சிருக்கக்கூடிய ஒரு சாபக்கேடு எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த சைமன் செபஸ்டி தான். இந்த சைமன் செபஸ்டியை அரசியல் ரீதியாக ஒட்டு மொத்தமாக வேரோடும் வேரடி மண்ணோடும் ஒழித்து கட்டுவதுதான் எங்களை போன்ற திராவிடர் இயக்கத்துடைய முக்கியமான பணி.
ஆரம்பிக்கலாங்களா?